குட்டச்சி சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இங்க பாரு. ஆ, என்னதான் செய்யற? என்னம்மா சட்டியெல்லாம் காலி பண்ணிட்ட போல் இருக்கு.
மரியாதை கெட்டு போயிரும்.
ஆ.
ரெண்டு வாய் சோறு கூட இறங்கல எனக்கு.
ரெண்டு வாயி
சோறு கூட இறங்கல.
ரெண்டு வாய்.
என்னன்னு தெரியலையா, சுத்தி போடணும்னு நினைக்கிறேன். கண் என்னன்னு தெரியல, சோறு இறங்க மாட்டேது.
ஆ?
ஆமா, இந்த எச்சி.
சோறு இறங்காததுக்கு ஒன்னு காரணம் இருக்குமா? அந்த சட்டியை நவுத்து.
என்ன போய ரசம் அந்த பாரு. அதுதான் வயிறு ஒரு மாதிரி செரிமானமே.
ஆ.
வயிறே எப்படி சொல்றது, பசியே இல்ல. அது ரெண்டே ரெண்டு கரண்டி ரசம் குடிப்போன்ட்டு வச்சேன்.
அதுதான்மா இந்த சட்டி, இந்த சோத்து சட்டியை நவுத்து.
எதை?
இந்த சோத்து சட்டிய.
சோறு இந்த மாதிரி.
அத நவுத்துமானா. ஆ, என்னது இது?
இதா அது கத்திரிக்காய்.
ஆ. கத்திரிக்காய் ஏன்னா கால் கிலோ எலும்பு அதுலதான் கிடக்கு போல் இருக்கு. ஏமா சிக்கன் எங்களுக்கு ஆக்கி தானா உட்காந்து நீயே நல்லா தீ முட்டை மாதிரி தின்னுட்டு.
ஏன் உழைக்கிறவ ரெண்டு சிக்கன் கூட திங்க கூடாதா உன் வீட்டுல?
ரெண்டு சிக்கன் திங்கலாம், நீ அரை கிலோ சிக்கன்ல தின்றுருக்க.
சோறு இறங்க மாட்டுது இல்ல, யாரோ கண்ணு பட்ட மாதிரி.
கண்ணு பட்ட மாதிரி.
ஆமா, கறி அதுக்கு தானே தின்னுட்டு இருக்க. மரியாதையா ஓடி போயிரு. வாயை யாராவது திறந்தீங்கன்னு வச்சுக்கோ, அப்பே மயெல்லாம் வாயை உடச்சுட்டு போயிருவேன்.
அத்தை எவ்வளவு கஷ்டப்படுறாரு, திட்டிட்டு இருக்க.
ஆ, பாத்துக்க.
கஷ்டம் நல்லா படுறாரு.
என் புள்ளையே சொல்றான் பாரு நான் கஷ்டப்படுறதுன்னு.
சாப்பிடுறது தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்க.
என்னம்மா நீ தானம்மா சொன்ன, ஏமா கறி எங்களுக்கு தானே இருக்கு, நான் இவ்வளவு கறி தின்னா என்ன அர்த்தம்?
அது எலும்பு.
எலும்பதான், எலும்பு மேல கறி இருக்குமா, அது எங்க?
இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டு மிச்ச எலும்பு போன்லெஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஆ, யாருக்கு? எங்களுக்கு?
ஆமா.
எனக்கு ரெண்டு பீஸ், இவனுக்கு ஒன்றரை பீஸ், அவனுக்கு அரை பீஸ்.
போதும்யா. கொலஸ்ட்ரால் சிக்கன், பாய்லர் சிக்கன் நீங்க திங்க கூடாதுன்னு விஷத்தெல்லாம் நான் திங்கிறேன், உங்களுக்கு நல்லதா தரேன். போயா.
ம்.
போயா.